ஹலோ மக்களே, வாங்க எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் நம்புறேன். நானும் நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா மீன் தாங்க பொரிக்க போகிறோம். ஆமாங்க, இந்த வீடியோ ஏற்கனவே நான் லைவ் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க அதை பாருங்கள். ஸோ மீன் ஃப்ரை பண்ணுறது, இப்போ மீன் தான் ஃப்ரை பண்ணுறோம். இப்போ மீனை கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். ஸோ இப்போ வந்து உப்பு போட்டிருக்கோம், மஞ்சள் பொடி போடுறோம். அதுக்கப்புறம் மீன் பொடி போடுவோம், மிளகா பொடி, மீன் பொடி எல்லாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு இதில் போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாம் போட்டு மீன் நல்லா கழுவி எடுத்துகிட்டு கழுவும் போது நல்லா எலுமிச்சம்பழம் உப்பு போட்டு கழுவணும். ஸோ அந்த ஸ்மெல்லாம் வந்து நல்லா போயிடும். ஸோ நல்லா ஸ்மெல்லாம் போயிடும். ஸோ அதை போட்டு கழுவுறதுனால இப்போ வாங்க நம்ம மசாலா போட்டுட்ருக்கோம். ஸோ இதுதான் வந்து மீன் மசாலாவும் மிளகாத்தூளும் போட்டு மிக்ஸ் பண்ணுறோம். ஸோ இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெய் ஃப்ரை பண்ணல, எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கோம். ஸோ லைட்டாக ஸ்லோ ஃபயரில் ஸோ அதை வச்சு நம்ம வந்து காய வச்சு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதுவும் ரெடி ஆகிட்ருக்கோம். ஸோ இதையும் மசாலாலாம் போட்டுட்டு இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து மீன் பொரிக்க போகிறோம். ஸோ ஏற்கனவே நிறையா வீடியோ போட்டிருக்கேன், மீன் பொரிக்கிற வீடியோ. ஸோ பார்க்காதவங்க பாருங்கள். ஸோ ஏற்கனவே இந்த வீடியோ வந்து இந்த வீடியோ கூட மீன் பொரிக்கிற வீடியோ கூட லைவ் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதையும் பாருங்கள். நிறையா பேர் வந்து ஸோ சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ அது வரைக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. ஸோ செம்மையாக சூப்பராக நம்ம வந்து ரொம்ப குயிக்காக ஃபாஸ்ட்டாக வந்து எப்படி மீன் பொரிக்கலாம் அப்படின்றத தான் இதில் பண்ணியிருக்கோம், காமிச்சிருக்கோம். இப்போ வந்து நம்ம வந்து மசாலா எல்லாம் போட்ட பிறகு வந்து இதில் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்றோம். ரெண்டாக கட் பண்ணி ஸோ ரெண்டு பாதியுமே ஒரு எலுமிச்சம்பழத்தை வந்து ஃபுல்லாக வந்து புழிஞ்சு விட்றோம். ஸோ ஏன்னா அதோட டேஸ்ட் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அப்படின்றனால ஸோ எல்லாமே வந்து போட்டுட்டு இது வந்து லாஸ்ட்டாக வந்து நம்ம வந்து எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்றோம். எலுமிச்சம்பழம் போட்டு புழிஞ்சிட்டு ஸோ நல்லா பிரட்டி பிணைஞ்சிட்டு பிரட்டி விட்டுட்டு நல்லா மசாலா ஆட் ஆகிற மாதிரி பிரட்டி ஒரு ஹாஃப் அன் ஹவர் மூடி வச்சுருவோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து மீன் பொரிப்போம். ஸோ இப்போ நம்ம வந்து மீன் பொரிக்க போகிறோம். இப்போ ஃப்ரை பண்ண வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம், ஆயிலோட சூடு பண்ணி. இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம வந்து மீன் பொரிக்கலாம். ஸோ வீடியோ பாருங்கள். ஸோ பார்க்காதவங்க இருந்தீங்கன்னாக்கா நிறையா வீடியோ மீன் பொரிக்கிற வீடியோ, மீன் குழ மீன் குழம்பு, கிரேவி, தொக்கு எல்லாமே வந்து நிறையா வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பார்க்காத அவர் பாருங்கள். அதே மாதிரி இதுவரை எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. ஸோ வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க. ஸோ அவங்களுக்கு நன்றி. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தடுத்து நான் போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுற மூலியமாக எனக்கும் வந்து சப்போர்ட் பண்ண ஒரு இதாக இருக்கும். ஸோ ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கான ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸோ அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் எனக்கு வந்து வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நான் சொல்கிற எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி தான், நீங்கள் எந்த ஃபுட்டு பண்ணாலும் செஞ்சாலும் ஸோ பூண்டு நிறையா சேர்த்துக்குங்க. இப்போ வாங்க, எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம வந்து மீனை பொரிக்கிறோம். ஸோ மீனை வந்து ஃப்ரை பண்ண வச்சு பொரிக்க போகிறோம். இது மாதிரி லைட்டாக ஆயில் வந்து சும்மா ரொம்ப கிடையாது, சும்மா லைட்டாக தான் உங்களுக்கு தெரியும். அந்த மீனுக்கு கீழே எவ்வளவு ஆயில் இருக்குது உங்களுக்கு அப்படின்னு தெரியும். மீனுக்கு மேலே வராது. ஸோ அந்த மீன் கீழே தான் இருக்கும். ஸோ அப்போ தான் பெரட்டி பெரட்டி ஃப்ரை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதனால் வந்து டீப் ஃப்ரை இல்லாமல் இது மாதிரி லைட்டாக தவாவில் இல்லை ஃப்ரை பண்ண நான்ஸ்டிக்கில் இந்த மாதிரி இதில் வந்து நீங்கள் வந்து தோசைக்கல்லில் இது மாதிரி வந்து லைட்டாக ஆயிலில் போட்டு ஊற்றிட்டு ஸோ இது மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணலாம். அது மேலே வந்து கருவேப்பிலை போட்டிருக்கேன். ஸோ கருவேப்பிலையோடு போடும்போது நல்ல ஃப்ளேவர் ஸோ செமையாக இருக்கும். மீன் பொரித்து சாப்பிடும்போது நல்லா ஸ்மெல்லு இருக்கும். ஸோ அதனால தான் வந்து நான் வந்து கருவேப்பிலை போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதேமாதிரி எந்த ஃபுட்டு சாப்பிட்டாலும் ஒரு அரை மணி நேரம் நடங்க. ஓகே, வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.